வணக்கம் நண்பர்களே, திருவண்ணாமலை நம்ம அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் நடைபெற இருக்கின்ற கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அன்னதானம் வழங்கலான்னு இருக்கிறவங்களுக்கான பதிவு தாங்க இது. திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி காலையில பரணி தீபமும் மாலை ஆறு மணி அளவில் அருணாச்சலம் மலை மீது மகா தீபமும் ஏற்றப்பட இருக்குதுங்க. அன்றைய தினம் திருவண்ணாமலை கோயிலை சுற்றியும் கிரிவல பாதைகளிலும் அன்னதானம் வழங்குவது காலங்காலமாக நடைபெற்று வரும் நிகழ்வுங்க. அந்த வகையில இந்த வருஷம் விழாவின் பொழுது அன்னதானம் வழங்க விரும்பும் பக்தர்கள் அல்லது நிறுவனங்கள் அரசின் இணையதளமான W W W dot F O S C O S dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக முன் அனுமதி பெற பதிவு செய்யணும்னு மாவட்ட நிர்வாகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் திருவண்ணாமலை செங்கம் சாலையில் உள்ள பழைய அரசு மருத்துவமனையில தற்பொழுது இயங்கி வரும் உணவு பாதுகாப்புத்துறையின் மாவட்ட நியமன அலுவலர் அலுவலகத்தில் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வருகின்ற டிசம்பர் நாலாம் தேதி வரை அன்னதானம் வழங்க இருக்கும் தனிநபர்களோ அல்லது நிறுவனங்களோ நேரிலேயே சென்று விண்ணப்பங்களை பெற்று உங்க விண்ணப்பத்தோட அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு சான்றிதழ், ஆதார் கார்டோ டிரைவிங் லைசன்ஸ், ஓட்டர் ஐடியோட நகலை இந்த விண்ணப்பத்தோட இணைத்து நாம் அன்னதானம் வழங்க போற நாள், நேரம், இடம் போன்ற எல்லா விவரங்களையும் அதுல மறக்காம தெரிவித்து முழுவதுமாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை உணவு பாதுகாப்பு அதிகாரிகளிடம் சமர்ப்பிச்சு உரிய முன் அனுமதியை பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. முன் அனுமதி பெற்றவர்கள் மட்டுமே உரிய நேரத்திலும் இடத்திலையும் அன்னதானம் வழங்க அனுமதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. அனுமதி இல்லாதவங்க அன்னதானம் வழங்கினா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் தே பாஸ்கர பாண்டியன் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில, அன்னதானம் வழங்குறவங்க கிரிவல பாதையில பயணம் செய்யக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாத அளவுக்கு கிரிவல பாதையிலிருந்து நூறு மீட்டர் உள்ள தள்ளிய பகுதியில தான் அன்னதானம் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதனுடனே நோய் தொற்று உள்ளவர்கள் அன்னதானம் சமைக்கவோ வழங்கவோ அனுமதிக்க கூடாது என்றும், கண்டிப்பாக வாழை இலையில் மட்டுமே அன்னதானம் வழங்க வேண்டும் என்றும், உணவுப் பொருட்கள் தரமானதாகவும் தூய்மையானதாகவும் கலப்படம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும் அறிவிப்புல கூறப்பட்டுள்ளதுங்க. இந்த வழிகாட்டு முறைகளை பின்பற்றாதவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. அன்னதானம் குறித்து மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க விரும்புறவங்க நீங்க ஸ்கிரீன்ல பார்க்குற தொடர்பு எண்களை தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கலாங்க. கார்த்திகை மகாதீப திருவிழாவை முன்னிட்டு அன்னதானம் செய்ய இருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்க சேனலின் சார்பாக வாழ்த்துக்களையும் தங்கள் மனிதநேய பணிக்காக எங்களது நன்றிகளையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. எல்லா உயிர்களும் நலமோடு வாழ எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை வேண்டி வணங்கி விடைபெறுகிறோம். ஓம் நம சிவாய. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
ஓமெனும் பிரணவம் சூழ ஓங்கிடும் அண்ணாமலையே.